வணக்கம், நான் Yoganand Pandian பேசுகிறேன். மாலத்தீவு சர்ச்சை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். மாலத்தீவு என்பது மாலை போன்ற ஒரு வடிவத்தில், ஒரு ஆபரணம் போல் ஒரு வடிவத்தில் இருந்ததுனால மாலைத்தீவு அப்படின்னு தமிழர்களால் பெயர் சூட்டப்பட்ட ஒரு தீவு. பாண்டிய நாட்டு மன்னன் கடல் வணிகம் செய்து வந்த காலத்திலிருந்து தமிழ்நாடோடு தொடர்புடைய ஒரு பகுதி. இந்தியாவுக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய அந்த தீவு பகுதி பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் ஆட்சி செய்யப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் சுதந்திரம் வழங்கியிருக்காங்க. இஸ்லாமியர்கள் வருவதற்கு முன்பாக அங்கு இந்து மத வழிபாடு நடந்ததற்கான சான்றுகள் இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியாவுக்கு சுதந்திரம் வழங்கின பிறகு கூட பாண்டிச்சேரி, கோவா போன்ற பகுதிகளை மேலும் சில ஆண்டுகள் ஆங்கிலேயர்கள் ஆட்சி செய்ய முயன்று பின்னர் விட்டு சென்ற வரலாறு நாம் அறிவோம். அதே போன்ற ஒரு ஆசையில்தான் ஆங்கிலேயர்கள் தொடர்ந்து மாலத்தீவை கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து வரைக்கும் தங்களுடைய கைப்பிடியில் வச்சுருந்தாங்க. அதற்கு பிறகு அவங்க இந்தியாவிடம் அதை ஒப்படைத்து விட்டு சென்றிருக்க வேண்டும் என்பதுதான் முறை. அந்த காலத்தில் இருந்த நேரு பரம்பரை ஆட்சியாளர்கள் அதற்கு கவனம் செலுத்தியிருப்பாங்களா என்று தெரியவில்லை. ஏன்னா இருக்கிற காஷ்மீரையே தனி நாடு அந்தஸ்து கொடுத்து விட்டு கொடுக்குற எண்ணத்தில் இருந்த நேரு மாமா இங்கேயும் தன்னுடைய மாமா வேலையை காண்பித்திருப்பாருன்னே தெரியுது. ஒரு சிறிய தீவு பகுதி தான் அது. அதற்கு அருகில் வேறு எந்த நாடும் கிடையாது. இந்தியாவுடைய ஆதரவு இல்லாமல் அந்த மாலத்தீவு பிழைக்கவே முடியாது. அங்கே தேவைப்படுற அத்தியாவசிய பொருட்கள் ஒவ்வொன்றும் இந்தியாவிலிருந்து சரக்கு கப்பல்கள் மூலமும் விமானங்கள் மூலமும் போய் ஆகணும். நீங்கள் மேப் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்தியாவை தவிர்த்து வேறு எந்த நாட்டுடனும் அது விலைக்கு பொருட்களை வாங்க துணிந்தால் அதற்கு அது இரண்டு மடங்கு மூன்று மடங்கு அதிக விலை கொடுத்து தான் வாங்க வேண்டியிருக்கும். இலங்கையில் பொருட்களோட விலை அதிகம். மற்ற எந்த நாடுகளுக்கு செல்வதாக இருந்தாலும் போக்குவரத்து தூரமே பல மடங்கு அதுக்கு செலவாகிறோம். இப்படி இந்தியாவையே அண்டி பிழைத்தாக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கக்கூடிய மாலத்தீவில் இஸ்லாமியர்களுடைய ஆட்சி நடைபெறுவதால் தொண்ணூத்தஞ்சு சதவீதத்துக்கும் மேலே இஸ்லாமியர்களையே குடியிருக்கிறதுனாலையும் அந்த இந்து விரோத போக்கு அவங்க மனசில் இருக்குது. தீவுகளில் வாழ்கிறவங்களுக்கு உலகத்தில் என்ன நடக்குதுங்கிற அடிப்படை அறிவே இருக்காது. அவங்க தீவில் இருக்கிறது மட்டும்தான் அவங்களுக்கு ஒரு உலகமாக தெரியும். வெளி உலகம்னா என்ன, எப்படி இருக்கும், அவங்களுக்கு ஒரு ஆட்டோ பார்த்தா கூட ஆச்சரியமானு பார்ப்பாங்க. ஒரு வெளி உலகத்தில் இப்படி ஒரு எண்ணம் இருக்குது, இப்படி ஒரு சிந்தனை இருக்குது, இத்தனை இப்படி ஒரு மதங்கள் இருக்குது அப்படிங்கிற விஷயங்கள் கூட அவங்களுக்கு தெரியாது. அவங்கக்கிட்ட திணிக்கப்பட்ட விஷயங்கள், அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்கள் மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். தன்னுடைய வாழ்க்கை சீராக இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு அந்த கஷ்டங்கள்னால் என்னன்னே தெரியாத ஒரு சூழ்நிலையில் இருப்பாங்க. அப்படி ஒரு மனப்பான்மையில் தான் இந்தியாவை எதிர்த்து துணிச்சலாக பேசியிருக்கணும். ஏன்னா இந்தியாவிலிருந்து இந்திய விமான நிறுவனங்களுடைய விமானங்களை நிறுத்தினாலே மாலத்தீவோட கதி அதோ கதி. மாலத்தீவிட்ட மொத்தமாக பத்து விமானங்கள் கூட கிடையாது. மிக குறைந்த அளவு விமானங்களை வச்சுக்கிட்டு தேவையான கப்பல்கள் கூட அதுக்கிட்ட கிடையாது. எல்லாமே இந்திய நாட்டுடைய நிறுவனங்கள் அங்கு தேவையான சரக்குகளை வழங்கி வர சூழ்நிலையில் இந்தியாவையே எதிர்த்து பேசுகிற அளவுக்கு அவங்க தூண்டி விடப்பட்டிருக்காங்களா, இல்லை போதிய அறிவு இல்லாமல் பேசினாங்களாங்கிறது ஒரு முடிவு கட்ட முடியாத ஒரு பிரச்சனையாக இருக்குது. பாரத பிரதமர் சாதாரணமாக லட்சத்தீவுக்கு போய் அங்கே தன்னுடைய ஸ்னோர்க்லிங் செய்த புகைப்படங்களை வெளியிடுறார். இப்போ அதை எதிர்த்து அதை கிண்டல் செய்து ஒரு லைஃப் ஜாக்கெட் மாட்டிக்கிட்டு யாராவது டீப் சி டைவிங் பண்ணுவாங்களான்னு கேட்குறாங்க. அவர் பண்ணது டீப் சி டைவிங் இல்லை, ஸ்னார்க்லிங்னு சொல்லக்கூடிய கடல் மட்டத்திலேருந்து சில அடிகள் தாழ நீந்தி ஆழம் குறைவான பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த கடல் பாசி உயிரினங்கள், மீன்கள் அந்த தெளிவான நீரில் கண்டு ரசிக்கிறதுக்கு பேர் தான் ஸ்னார்க்லிங். அது tourism இல் நடந்துட்டு வருது. இன்றைக்கும் நீங்கள் பல பகுதிகளில் இந்தியாவிலையும் இருக்குது. அது ஆழம் குறைந்த கடல் பாசி மிகுந்த ஒரு பகுதிகளில் மட்டும்தான் செய்ய முடியும். மற்ற பகுதிகள்லையும் செய்யலாம். அந்த ஆழமான பகுதிகளில் செய்யும்போது அதுக்கு பேர் டீப் டைவிங். அங்கேயும் அது ஆக்சிஜன் சிலிண்டர் சப்ளையோட சப்போர்ட்டோட கடல் உயிரினங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு ஆராய்ச்சிகள் பண்ணுவாங்க. வேடிக்கையாக போய் பார்க்குறது உண்டு. இது ஒரு ஆபத்தான விளையாட்டு, எல்லாரும் செய்ய மாட்டாங்க. சரியான நபர்களோட துணை இல்லாமல் அந்த வேலையை செய்ய முடியாது. அப்போ இந்த modi அவர்கள் அந்த மாதிரி ஒரு புகைப்படத்தை வெளியிட்ட உடனே காங்கிரஸ் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் எதையாவது modi அவர்களை கிண்டல் செய்வது, அவர் செய்வது எல்லாத்தையும் குறை காண்பது. ஏன்னா அவர் செஞ்சதில் ஊழல் எதையும் கண்டுபிடிச்சி சொல்ல முடியாதவங்க இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், இவர் பண்ணது அது தப்பு, அவர் டீப் டைவிங் பண்ணும்போது லைஃப் ஜாக்கெட் மாட்டியிருக்கக்கூடாது, இது மக்களை ஏமாத்துற, இதில் என்ன மக்களை ஏமாத்துறாங்கன்னு தான் புரியல எனக்கு. அவர் அவருக்கு பிடிச்சமான விஷயங்களை பண்ணுறாரு, தன்னுடைய சொந்த நாட்டில் பண்ணுறாரு. லட்சத்தீவுடைய கடல் பகுதியில் இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யலான்னு மக்களுக்கு எடுத்து சொல்கிறாரு. இந்த அழகான தீவை வந்து பாருங்கன்னு ப்ரமோட் பண்ணுறாரு. இதில் காங்கிரஸ் கட்சிக்கு என்ன வருத்தம் இருக்க முடியும்? ஆனால் காங்கிரஸ் கட்சி ஊழல் பற்றி பேச முடியாது. கோர்ட்டில் பல தடவை மன்னிப்பு கேட்டிருக்காரு ராகுல் காந்தி. ரஃபேல் ஊழல் ஊழல் பற்றி பேசினார், மன்னிப்பு கேட்டார். சவுக்கிதார் சோர் ஹைனாரு, மன்னிப்பு கேட்டார். இப்படி தான் இவங்க காலங்காலமாக எதிர்கட்சிகளை அதிகமாக பேசி அவமானப்படுத்தி ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க. கண்ணு கட்டுன தூரம் வரைக்கும் காங்கிரஸ் மறுபடியும் ஆட்சிக்கு வர்றதுக்குள்ள வாய்ப்புகள் எதுவும் இருக்கிறதா நமக்கு தெரியல. ஆகையால் இந்த மாதிரி புலம்பிக்கிட்டு இருந்தாங்க. இவங்க புலம்பலோடு சேர்ந்து இஸ்லாமியர்களும் சிலர் புலம்புனாங்க. இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவர்கள் பாகிஸ்தானுக்கு சென்ற கடைசி ட்ரெயினை கோட்டை விட்டுட்டு இங்கே இருக்கும்போது இன்னும் பாகிஸ்தான் பற்றியும் இஸ்லாம் பற்றியும் ரொம்ப ஆர்வமாக பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இது இந்தியாவில் இருக்கிறோம் அப்படின்ற ஒரு பெருமை அவங்களுக்கு இல்லை. இதுதான் நம்மளுடைய மண் என்ற பெருமை இல்லைன்னா எதுக்கு இந்த நாட்டில் வாழணும்னு நமக்கு புரியலை. அப்போ அப்படி இஸ்லாமியர்கள் பேசும்போது அந்த கூட்டத்தோட கூட்டமாக மாலத்தீவை சேர்ந்த இணை அமைச்சர்கள் சிலர் அதே காங்கிரஸ் பேசக்கூடிய அந்த துணியிலேயே பேசிட்டாங்க. என்னதான் இருந்தாலும் மா நமது பிரதமரை நமது நாட்டை சேர்ந்த காங்கிரஸ்காரங்கள் குறை சொன்னாங்க. அதுவே ஏற்க முடியாத குற்றச்சாட்டுகள், கிண்டல்கள். அதே வேலையை மாலத்தீவு இருக்கவங்க எப்படி செய்ய முடியும்? அவங்க வெளிநாட்டுக்காரங்க தானே, நம்ம ஊர் கிடையாது, நமக்கு அவங்களுக்கு சம்மந்தம் இல்லை. நமது பிரதமர் ஒரு வலிமை மிக்க பாரதத்தின் பிரதமர் modi அவர்களை பார்த்து இந்த சுண்டைக்காய் தீவுல சேர்ந்த மாலத்தீவில் இருந்துக்கிட்டு இவரை கிண்டல் பண்ணுற அளவுக்கு இவங்களுக்கு என்ன தகுதி? இன்னைக்கு modi அவர்கள் ஒரு உத்தரவு போட்டு அத்தனை விமானங்களும் நிறுத்திட்டா மாலத்தீவு பிச்சை எடுக்கக்கூடிய சூழ்நிலை வந்துடும். ஒரு அணுகுண்டை அந்த கடற்பகுதியில் நான் ஆராய்ச்சி பண்ணேன்னு அமெரிக்கா எத்தனையோ அணுகுண்டில் எங்கெல்லாமோ போய் ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி ஒரு அணுகுண்டை கொண்டு போய் மாலத்தீவுக்கு பகுதி வரைக்கும் நமக்கு பாரதத்தின் கடல் எல்லை இருக்குது. அந்த எல்லை பகுதியில் கொண்டு போய் ஒரு அணுகுண்டு ஆராய்ச்சி செய்கிறோன்ற பேரில் ஒரு பெரிய குண்டை கடலுக்கு அடியில் வச்சு வெடித்தா மாலத்தீவுன்னு ஒரு தீவே இருக்காது. பேசுகிறதுக்கு ஆளுங்களே இருக்க மாட்டாங்க, ஆட்சியே இருக்காது. கடற்கொள்ளையர்கள் மாலத்தீவை தாக்கக்கூடிய சூழ்நிலைகள் எப்போதும் உண்டு. எப்போதும் போதுமான இராணுவ பலம் மாலத்தீவிடம் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் விடுதலை புலிகள் மாலத்தீவை ஒரு சிறு குழுவை கப்பலில் அனுப்பி கைப்பற்றி விட்டார்கள். அதை அப்படியே விட்டிருந்தா கூட இன்னைக்கு உலகெங்கும் சுற்றி வரும் தமிழீழ மக்களுக்கு தனி நாடு அமைஞ்சிருக்கும். ஆனால் அன்னைக்கு இந்திய அரசாங்கத்திடம் மாலத்தீவு கேட்டுக்கிட்டதன் பேரில் அந்த விடுதலை புலிகள் அங்கிருந்து நீக்கப்பட்டார்கள். இப்படிப்பட்ட ஒரு சிறிய நாடு தான் இந்தியாவை எதிர்த்து பேசுதுன்னு நினைக்கும் போது வருத்தமாக இருக்குது. இவ்வளோ ஏன் சில வருடங்களுக்கு முன்பு வரைக்கும் அவங்க நாட்டில் உள்நாட்டு பிரச்சனை ஏற்பட்டு அந்த நாட்டு அதிபராக இருக்கக்கூடியவரை அங்கே இருக்கிற உள்நாட்டு பிரச்சனையின் கால காரணமாக போராளிகள் அவருக்கு உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை ஏற்ப ஏற்பட்ட போது இந்திய இராணுவம் அவரை போய் வான்வெளியில் காப்பாற்றி கூட்டி வந்து இந்தியாவில் பாதுகாப்பு கொடுத்து பிரச்சனை சரியானதுக்கப்புறம் அவரை கொண்டு போய் அங்கே விட்டுட்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி அந்த நாட்டுக்கு என்ன ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் இந்தியா தான் கை கொடுத்தாகணும், வேறு வாய்ப்பு கிடையவே கிடையாது. சைனா ரொம்ப தூரத்தில் இருக்குது, இந்தியா தான் பக்கத்தில் இருக்குது. ஆனாலும் சைனாவுடைய ஆதரவை கோரியிருக்கார் அவர், அந்த நாட்டு பிரதமர். இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் பிரச்சனை இருக்கிறதுனால அவர் பெரிய அரசியல்வாதி மாதிரி சைனாவுடைய ஆதரவு கோரியிருக்காரு. இவங்களுக்கு கொரோனா வரும்போது இலவசமாக கொரோனா தடுப்பூசி கொடுக்கணும், சுனாமி வரும்போது அவங்களுக்கு தேவையான உதவிகளை இந்தியா வழங்கணும். ஆனால் பேசுகிறது இந்திய பிரதமரை எதிர்த்து. அந்த நாடே இந்தியாவுக்கு சொந்தமானது தான். வெள்ளைக்காரங்க நம்மக்கிட்ட ஒப்படைச்சிட்டு போகலை, அவ்வளவுதானே தவிர தமிழ் இலக்கியங்களில் கூட மாலத்தீவை பற்றி பேசப்பட்டிருக்கு. தமிழ் இலக்கியங்களில் பேசப்படுது அப்படிங்கிற பொழுது அது இந்திய நாட்டுக்கு சொந்தமான ஒரு பகுதின்னு உங்களுக்கு புரியலாம். தமிழகம், தமிழ்நாடு, தமிழ் மொழி, தமிழக மன்னர்களால் ஆளப்பட்ட மாலத்தீவு சிறிது தூரத்தில் இருக்கிறதுனால இந்த மீனவர்கள் மட்டும் போய் மீன் பிடிக்கிறதுக்கு, போகிறதுக்கு, வர்றதுக்கு இந்த மாதிரி விஷயங்களுக்கு மட்டும் பயன்படுத்தி வந்த பகுதிகளாக அதை விட்டு ஒதுங்கி இருக்கும்போது நாடு இல்லாமல் தீவிரவாதம் பண்ணிவிட்டு ஊர் ஊராக சுற்றிட்டு இருந்தவெல்லாம் வந்து நாட்டை உள்ளே வந்து உட்காந்துக்கிட்டு ஏதோ பெரிய ரிசார்ட் ஓனர் மாதிரி, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ஓனர் மாதிரி, இந்தியா நாடு ஏழை நாடு, எங்கள் நாட்டு அளவுக்கு உங்களால் சு tourism ஆளுங்களுக்கு சர்வீஸ் கொடுக்க முடியாதுன்ற ஒரு துணியில் பேசியிருக்கிறது ஒரு அடிப்படை முட்டாள்தனம். பார்க்கலாம் இது எவ்வளோ தூரம் போகுதுன்னு. ஏன்னா மாலத்தீவுக்கு இந்தியா விட்டால் ஒரு வழி இல்லைங்கிறது நமக்கு தெரியும். மாலத்தீவும் அதை உணர ஆரம்பிச்சிருக்கும், அவசரப்பட்டுட்டோம் அப்படின்னு. இந்தியாவை சேர்ந்த சுற்றுலா நிறுவனங்கள் மாலத்தீவுக்கு எதிராக தங்களுடைய நடவடிக்கையை ஆரம்பித்திருக்கிறது. இது அவங்களுக்கு கடுமையான பிரச்சனையை கொடுக்கும். தாங்கள் செய்தது பெரிய தவறு என்பதை ஏற்கனவே புரிஞ்சிருப்பாங்க. இந்தியாவுடைய வலிமை என்ன அப்படிங்கிறத இந்தியாவுக்கே உணர வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக தான் இது அமைஞ்சிருக்கு. அதே நேரத்தில் இந்திய விரோதிகள் யாரெல்லாம், இந்திய விரோத செயல்களில் எந்த கட்சியெலாம் ஈடுபடுது, எந்த மாதிரியான நபர்கள்லாம் ஈடுபடுறாங்கன்ற விஷயமும் நமக்கு புரிய ஆரம்பிச்சிருக்கு. புரிய ஒரு வாய்ப்பாக இந்த சம்பவம் நட இருந்திருக்கு. இந்த தேசத்தை நேசிக்கிறவங்க யாரும் மாலத்தீவு செய்த விஷயங்களை ஆதரிக்க மாட்டாங்க. மேலும் lakshadweep பகுதிகளில் இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக வாழ்கிறாங்கன்ற ஒரு காரணத்துக்காக அங்கே மது தடை செய்யப்படணும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம அருகே வீட்டுகளில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் மது அருந்துறதே இல்லையா, நம்ம பல பகுதிகளில் பார்க்குறோம். அவங்க மது அருந்தக்கூடாதுங்கிறத முதல்ல அவங்க ஃபாலோ பண்ணட்டும். அடுத்தவங்க அந்த பகுதியிலேயே குடிக்கக்கூடாதுன்னு சொல்கிற அளவுக்கு ஒரு பகுதி நிலத்தில் அந்த சட்டத்தை கொண்டு வர்றதுக்கு இந்த இஸ்லாமியர்களுக்கு அனுமதி கொடுக்கக்கூடாது. lakshadweep இந்தியாவின் ஒருங்கிணைந்த பகுதி, இந்திய சட்டங்கள் அங்கே செல்லுபடி ஆகணும். இந்திய நாட்டுக்கு தேவைப்பட்டால் அங்கே மது விற்பனை செய்தே ஆகணும். மது ஒழிக்கணுங்கிறதுல எனக்கு வேறு கருத்து இல்லை. ஆனால் ஒரு டூரிசமாக நடக்கும்போது அங்கே ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் ஒரு பார் இருக்கும், அதை வைக்கக்கூடாது, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் வரக்கூடாது, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் ஸ்விம்மிங் பூல் இருக்கும், ஸ்விம்மிங் ட்ரெஸ் போடக்கூடாது அப்படின்லாம் சொல்கிறதுக்கு லட்சத்தீவில் இருக்கிற இஸ்லாமியர்களுக்கு உரிமை கிடையாது. மீன் பிடிக்கிறதுக்கு வசதியாக போய் அங்கே உட்காந்துருக்கிற ஒரு ஒரு வேலை மட்டும்தான் அவங்களுக்கு. அதுக்கு ஏதாவது இடைஞ்சல் வந்தால் கேள்வி கேட்கலாம். மற்றபடி இந்த நாட்டுடைய சட்டத்திட்டங்கள் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்கிற தகுதியெல்லாம் மத ரீதியில் பேச ஆரம்பிச்சிங்கன்னா இந்து மத மக்கள் தான் இங்கே பெரும்பான்மை. இவங்க சொல்கிற சட்டங்கள் தான் இந்த நாட்டுக்கு செல்லுபடியாகும். இந்த நாட்டு மொத்தத்துக்கும் சேர்த்து தான் இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்கும். எங்ககிட்ட போதிய இராணுவ பலமும் படைபலங்களும் தேவையான அளவு இருக்குது. எந்த பகுதியையும் சரியான முறையில் கட்டி காப்பாற்ற வேண்டிய தகுதியோடு தான் இந்த நாட்டு அரசாங்கம் இருக்குது. அதை மக்கள் நாங்கள் இருக்கிறோம், எங்களுடைய உரிமை அப்படின்லாம் பேசி உரிமை கொண்டாடுற வேலையெல்லாம் தேவையில்லாதது. பல பிரச்சனைகளுக்கு தீர்வு modi அவர்கள் மீண்டும் பிரதமராவது தான். மீண்டும் modi அவர்கள் பிரதமராகி இந்தியாவுக்கு மேலும் பல நன்மைகள் செய்வார்னு எதிர்பார்க்கிறேன். நன்றி, வணக்கம்.